வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நம்ம இன்று மாற பார்க்க போகிறது என்னென்னா, வாட்ஸ்ஆப்பில் உங்கள் செய்திகளை யார் படிக்கிறார்கள்? என்ன சார் அன்றைக்கி தான் சொன்னீங்க யாரும் படிக்க மாட்டாங்க, அரட்டையில் வேணால் படிக்க வாய்ப்பு இருக்குது, அவங்க கால் மட்டும்தான் end to end encrypted, but chat மற்றதெல்லாம் தான் கிடையாது, அதனால் அரட்டை சேஃப் கிடையாது, வாட்ஸ்அப் வந்து சேஃப்னு சொன்னீங்களே, திடீர்னு என்ன சார் வாட்ஸ்அப் மெசேஜ்களை யார் படிக்கிறார்கள்னு கேட்குறீங்களா? அது குறித்து தான் விரிவாக இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
வாட்ஸ்அப்பில் உங்கள் செய்திகளை யார் வாசிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்குள்ளே அப்புறம் போவோம். அதுக்கு முன்னாடி நான் வந்து ஏஐ வந்து பார்த்துருவோம். அந்த ஏஐயோட தொடர்பு உள்ள ஒரு விஷயந்தான். என்னென்னா, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏகப்பட்ட ஏஐ வந்துருச்சு. பர்ப்ளெக்சிட்டின்னு ஒரு ஏஐ வந்திருக்கு. அது வந்து நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம், காசுலாம் கட்ட வேணாம். நீங்கள் ஏர்டெல் கனெக்ஷன் வச்சுருந்தீங்கனாலே ஃப்ரீ அந்த ஆப்பு. நிஜமாவா சொல்கிறீங்கன்னா? ஆமாம், நிஜமாக தாங்க. நீங்கள் போஸ்ட் பெய்டோ ப்ரீபெய்டோ எந்த ஏர்டெல் ஆப் வச்சுருந்தீங்கனாலும் அந்த ஏர்டெல் தேங்க்ஸ்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா பர்ப்ளெக்சிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஏஐ வந்து ஃப்ரீ. ஆனால் ஃப்ரீன்னு தான் பேர். அதை நான் பயன்படுத்தி பார்த்தா அவ்வளோ பெரிய ஃபீச்சர்ஸ் இருக்கிற மாதிரி தெரியல. அந்த ப்ராம்ப்டிங்கே வந்து ரொம்ப குழப்படியாக இருக்குது. போட்டால் பட் பட்டுன்னு வேலை நடக்க மாட்டேங்குது. அப்போ வேறு என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தோம்னா, க்ராக்னு ஒன்று இருக்குது, சாட் ஜிபிடி ஒன்று இருக்குது, ஜெமினாயின்னு ஒன்று இருக்குது. இந்த சாட் ஜிபிடின்றது வந்து தனி இது, ஓப்பன் ஏஐன்னு வந்ததில்ல அது. அப்புறம் இந்த ஜெமினின்ற ஆப் வந்து யாரோடது? அது கூகுளோடது. மெட்டான்னு ஒரு ஏஐ இருக்குது. அந்த மெட்டா யாரோடது? ஃபேஸ்புக்கோடது. இப்படி பல்வேறு இது வந்துருச்சு. நான் பார்த்த வர பார்த்தீங்கன்னா, ஜெமினி வந்து இமேஜ் ரெஸ்டோரேஷனில் ரொம்ப சூப்பராக வேலை செய்யுது. இமேஜ் ரெஸ்டோரேஷன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் உங்ககிட்ட இப்போ ஒரு பழைய ஃபோட்டோ இருக்குதுன்னு வச்சிங்களேன், ரொம்ப பழைய ஃபோட்டோன்னு. இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபோட்டோவை ரெஸ்டோர் பண்ணேன். அதாவது சொன்னல எங்கள் மாமனார் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி போன 28ஆம் தேதி இறந்தாருன்னு. அப்போது அங்கே என் பையன் போனப்போ அங்கே இருந்த ஒரு பழைய ஆல்பம் எதையோ எடுத்து பார்த்துட்டு அதில் என் மனைவி வந்து பள்ளி படித்து கொண்டு இருந்த காலத்தில் அவங்க அப்பாவோட புல்லட் மேலே ஏறி உட்காந்துருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துருந்துருக்காங்க. அது பழைய காலத்து ஒரு கலர் ஃபோட்டோ அது. அதை கொண்டாந்து காமிச்சான். சரின்னு ஜெமினியில் போட்டு ரெஸ்டோர் பண்ணால் நேற்று எடுத்த ஃபோட்டோ மாதிரி இருக்குது. அது அந்த அளவுக்கு கிளாரிட்டியாக இருக்குது. அதை நல்லா பெருசாக ஃப்ரேம் பண்ணி வீட்லேயே மாட்டியாச்சுன்னு வச்சுக்கிங்க. அதுக்கு வீட்டில் ஒரு சண்டை வேறு, என் பழைய ஃபோட்டோலாம் எதுக்கு கொண்டாந்து மாட்டி வச்சுருக்கீங்க அப்படி இப்படின்னு. அது ஒரு பக்கம். இமேஜ் ரெஸ்டோரேஷன் அவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி தமிழ் எழுத்து நடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த எழுத்து நடை வந்து சாட் ஜிபிடியும் சரி கிராக்கும் சரி ரெண்டுமே ஈக்குவலாகவே நல்லா இருக்குது. இமேஜில் வந்து கிராக் வந்து அவ்வளோவா இல்லை, கிராக் வந்து இமேஜில் சொதப்புது. சாட் ஜிபிடி ஓரளவுக்கு ஓகே. இன்னும் நான் மெட்டா இதெல்லாம் நான் ட்ரை பண்ணி பார்க்கல, இதெல்லாம் இருக்கட்டும். இப்போது இந்த வாட்ஸ்அப் பிரச்சனைக்கு வரும். வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்திங்கன்னா எண்டு டு எண்ட் என்கிரிப்டட். என்கிரிப்ஷன்னா என்னன்றதை போன வீடியோவிலே நம்ம சொல்லியிருக்கிறோம். டைம் இருக்கிறவங்க அந்த வீடியோவை போய் பாருங்கள். அந்த அரட்டை ஆப் சொல்லும்போதே அதில் வந்து எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன்னா எப்படி அப்படின்னு, அதாவது என்னென்னா அனுப்புகிறவருக்கு என்னன்னு தெரியும், அதுக்கப்புறம் என்கிரிப்ட் ஆகிடும். என்கிரிப்ட் ஆகி அந்த மெசேஜ் போய் சேரும்போது நடுவில் எந்த, அதாவது இப்போ வாட்ஸ்அப்லேயே ஒருத்தர் வேலை பார்க்குறாருன்னு வச்சிங்களேன், உங்கள் மெசேஜ் வந்து அந்த வாட்ஸ்அப்பில் இருக்க சர்வரில் போய் இருக்கணும்ல, அப்போ தானே அந்த சர்வர்லேருந்து நீங்கள் ரிசீவ் பண்ணுறவருக்கு போய் சேரும். அப்போ நடுவில் ஒரு கம்ப்யூட்டர் ஒன்று இருக்கும். அப்போ அந்த கம்ப்யூட்டரை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருப்பார்ல, அப்போ அவர் ஓப்பன் பண்ணாருன்னா எந்த நம்பரை வேணாலும் தேடி பார்த்தா என்னென்ன மெசேஜ் இருக்குன்னு போய் பார்த்துட முடியும். நம்ம கம்ப்யூட்டர் இப்போ கம்ப்யூட்டர் மாதிரியே கற்பனை பண்ணிக்கிங்க. சர்வர்னால் வேறு ஒன்றும் கிடையாது, கம்ப்யூட்ரு, அது ஒரு கம்ப்யூட்டர், அவ்வளோதான். அந்த கம்ப்யூட்டர் 24 ஹவர்ஸும் இன்டர்நெட்டோட கனெக்ட் ஆகிருக்கும், அவ்வளோதான். அதுக்கு தேவையான சாஃப்ட்வேர்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அது சர்வர்னு சொல்கிறது. அப்போ வாட்ஸ்அப்போட சர்வரில் இந்த மெசேஜை அந்த சர்வரை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு இன்ஜினியர் இல்லை அதுக்கு ஆக்சஸ் இருக்கக்கூடிய ஒரு நபர் போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா படித்தா ஒன்றும் படிக்க முடியாது. ஏன்னா என்கிரிப்டடாக இருக்கும். இப்போ என்கிரிப்டடாக இருக்கக்கூடிய மெசேஜ் அந்த பக்கம் போய் சேரும்போது டீக்ரிப்ட் ஆகி அவருக்கு நீங்கள் அனுப்பின மெசேஜோட வடிவத்தில் காட்டும். இப்போது உங்கள் வாட்ஸ்அப் செய்திகளை யார் படிக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா அனுப்புகிற நீங்கள் படிக்கிறீங்க, ரிசீவ் பண்ணுற அவர் படிக்கிறார். இப்போது புதிதாக வாட்ஸ்அப் என்ன பண்ண போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட ஏஐ இருக்குல்ல மெட்டா, ஃபேஸ்புக்கும் வாட்ஸ்அப்பும் ஒரே கம்பெனி தானே. எப்படி கூகுள் யூடியூப் ஒரே கம்பெனி, அதே மாதிரி ஃபேஸ்புக்கும் வாட்ஸ்அப்பும், அதாவது வாட்ஸ்அப் வேறு கம்பெனியாக இருந்தது, அதை வந்து ஃபேஸ்புக் வாங்கிக்கிட்டாங்க. அவங்க தயார் பண்ண அந்த ஏஐ தான் மெட்டா. இப்போ இந்த மெட்டாவை வந்து கொண்டு போய் வாட்ஸ்அப்போட லிங்க் பண்ண போகிறாங்க. லிங்க் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா சேட் சம்மரி எடுக்க போகிறாங்களாம். இப்போ இந்த மெட்டாவை வாட்ஸ்அப்பில் லிங்க் பண்ணி என்ன பண்ண போகிறாங்கன்னா ஒரு ஃபெசிலிட்டி கொடுக்க போகிறாங்களாம். என்ன ஃபெசிலிட்டி?
இந்த சேட்டோட சம்மரியெல்லாம் எடுக்க முடியும் மெட்டாவால் அப்படின்னு அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போகிறாங்களாம். ப்ளஸ் முன்னாடி பல ஏபிஐகள் இருந்தது. ஏபிஐனா அது வந்து என்ன சொல்கிறதுனா அது ஒரு சர்வீஸ். அது வாட்ஸ்அப் ஏபிஐன்னு பேர். என்னென்னா வாட்ஸ்அப்பில் பிஸ்னஸ் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. சில டைம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏதாவது உங்களுக்கு மெசேஜ் வரும்போது this is a business account அப்படின்னு மேலே பேரை போட்டு கீழே போட்டிருப்பாங்க. பிஸ்னஸ் அக்கௌண்ட்னா அந்த வாட்ஸ்அப் பிஸ்னஸ்னே ஒரு ஆப் விட்டுருந்தாங்கல்ல, அதன் மூலமாக நீங்கள் வந்து ப்ரொமோஷன் மெசேஜஸ்லாம் அனுப்பலாம். அதுக்கு தனியாக வாட்ஸ்அப்பில் பர்மிஷன் வாங்கணும், ரிஜிஸ்டர் பண்ணணும், கம்பெனியோட ரிஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயில்ஸ் எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாத்தையும் கொடுக்கணும். கொடுத்து தான் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண முடியும். அப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்கு சில ஏபிஐ கம்பெனிஸ் வந்தது. இன்டராக்ட் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. இது மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்குது. நீங்கள் அவங்கள்ட்ட போய் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, வாட்ஸ்அப்போட கனெக்ஷன் கம்பைன் பண்ணி பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகுன்னா, ஒரு மெசேஜுக்கு 75 பைசாவோ என்னவோ நம்ம கொடுக்கணும். இந்த மெசேஜ் அனுப்புகிற கம்பெனி இருக்காங்களே, அவங்க வந்து 75 பைசா செலவு பண்ணி தான் அந்த மெசேஜ் அனுப்ப முடியும். அது வாட்ஸ்அப்புக்கு வருமானம். அதாவது வாட்ஸ்அப் வந்து சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய பயனாளிகளுக்கு இலவசம். அதை பிஸ்னஸ்க்காக பயன்படுத்துகிறவங்க அந்த பிஸ்னஸ் மெசேஜஸ் அனுப்புனாங்கன்னா 75 பைசா அவங்க பணம் கட்டணும். சரியா? அப்போ அதன் மூலமாகத்தான் அவங்க மெசேஜ் இதை வருமானத்தை ஈட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரணமாக ஒரு சின்ன ஒரு கம்பெனி இருக்குது, ஒரு 10,000 பேருக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. 10,000 × 75 பைசா கணக்கு போட்டுக்குங்க, கிட்டத்தட்ட ஒரு 7,500 ரூபா வருமானம். இது போல் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கம்பெனிங்க, பெரிய கம்பெனிங்க எல்லாருமே, இப்போ ஸ்டேட் பேங்க்கு அது இதுன்னு எல்லா பேங்க்ஸும் இருக்கும், எல்லாருமே இந்த மாதிரி இப்போ இந்த வாட்ஸ்அப் பிஸ்னஸ்க்குள்ளே வந்துட்டாங்க. ஏன்னா பெரும்பாலும் எஸ்எம்எஸ் அப்படிங்கிறது வந்து யாரும் அதிகமாக பார்க்குறதே கிடையாது. அது ஒரு சர்வீஸ் பேருக்கு தான் இருக்குது. பொதுவாக எனக்கு தெரிஞ்சு எஸ்எம்எஸ் யாருமே பயன்படுத்துகிற மாதிரியே தெரியல. அது அது எல்லோரும் வாட்ஸ்அப் வந்துட்டாங்க. வாட்ஸ்அப்போட பெரிய வீச்சே வந்து எஸ்எம்எஸோட பயன்பாடை காலி பண்ணது தான். ஸோ அது அந்த இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மற்ற ஏஐ டூல்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் அலோவ் பண்ண போகிறதில்ல அப்படின்றாங்க. எப்போ இருந்து? வர ஜனவரி 26 2026 ஜனவரியிலேருந்து இது நடைமுறைக்கு வரப்போகுது. மற்ற ஏஐலாம் உள்ள தடை பண்ணுறோம் அப்படின்னா என்ன ஆகும்னா, இப்போ நீங்கள் உங்கள் ஃபோன்லேயே வந்து சாட் ஜிபிடி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா கூட அதுக்கு நீங்கள் ஒரு ஆக்சஸ் கொடுத்து எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் வந்தால் நீ இந்த மாதிரி பதில் அனுப்புன்னு கூட நம்ம செட் பண்ணலாம். அந்த விஷயத்தை பூராத்தையும் லாக் பண்ண போகிறாங்களாம். லாக் பண்ணிவிட்டு மெட்டாவை மட்டும்தான் இதை யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு. அப்படி பண்ணும்போது சேர்த்து என்ன கொடுக்குறாங்கன்னா, இந்த சேட் சம்மரியே எடுக்க முடியும் அப்படின்ற ஆப்ஷனை கொடுக்குறாங்க. அப்போ நாங்கள் என்ன சார் பண்ணுறது? அப்போ இது வந்து சேஃப்டி இல்லையா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக சேஃப்டி இது இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா நீங்கள் இதை பிளாக் பண்ணால் என்ன பண்ணணும்னா, அட்வான்ஸ்டு சேட் செட்டிங்னு ஒன்று இருக்கும். அதுக்குள்ளே போய் சுவிட்ச் ஆஃப் ஏஐன்னு கொடுத்துடணும். கொடுத்துட்டிங்கன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ஏஐ வந்து ஆட்டோமேட்டிக்காக ரீட் பண்ண முடியாது. சரியா? ஆனால் சம்மரி வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த சம்மரியை வந்து அது உங்கள்கிட்ட அந்த ஒன் டைம் பர்மிஷன் வாங்கிட்டு கூட அது ரெடி பண்ண முடியும். நம்மள்ட்ட பெரிய பிரச்சனையே என்னென்னா, நம்ம எந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணாலும் அதில் உள்ள டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் நம்ம இப்போ யாரும் படிக்கிறதே கிடையாது. பெரும்பாலான நேரத்தில் என்னையும் உட்பட தான் சொல்கிறேன்னு வச்சிங்களேன். அப்படி வரும், அக்செப்ட் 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 அக்செப்ட்னு கொடுத்துருவோம். கொடுத்த உடனே ஆப் ஓப்பன் ஆகிடும், அவ்வளோதான். அது எதுக்கு ஏன் அப்படின்றதெல்லாம் நம்ம படித்து பார்த்துட்டு தானே செய்யணும். ஏன்னா நம்மளுடைய எல்லா அந்த ஃபோனில் இருக்கக்கூடிய எல்லா கருவி இதையும் பயன்படுத்துறதுக்கு, மைக்ரோஃபோனு, ஸ்பீக்கரு, கேமரா எல்லாத்தையும் பயன்படுத்துறதுக்கு அந்த ஆப்புகளுக்கு லொக்கேஷன் முதற்கொண்டு எல்லாத்தையும் பயன்படுத்துறதுக்கு நம்ம அதுக்கு பர்மிஷன் கொடுத்துட்றோம். அதை இதில் வந்து இப்போ வயதானவர்களுக்கெல்லாம் ரொம்ப சேஃப்டி கம்மி. நீங்கள் வந்து இப்போ எந்த அளவுக்கு குறைந்த அளவுக்கு ஆப்புகளை வச்சுருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட சேஃப்டி முக்கியம். என்ன சொல்ல போனால் இருக்கிறதுலே ரொம்ப சேஃபான ஃபோன் வந்து பழைய காலத்து அந்த பட்டன் ஃபோன் தான் ரொம்ப சேஃப்னு வச்சிங்களேன். நம்மளோட எந்த டீட்டெயில்ஸும் எங்கேயும் போகாது. பட் அதுக்காகலாம் பார்க்க முடியாது, நம்ம ஒரு கவனத்தோடு பயன்படுத்துவோன்ற. இப்போ இந்த ஏஐ உள்ளே வருதுன்னா வந்து என்ன சிக்கல் வரும் அப்படின்னு யோசிச்சிங்க. அதாவது இப்போ திடீர்னு ஒரு பேங்க்கில் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க, பேங்க்லேருந்து வாட்ஸ்அப்பில் நமக்கு மெசேஜ் வருதுன்னு வச்சுக்கிங்க. அந்த ஏஐ போய் வாட்ஸ்அப்பையும் படிக்கும், எஸ்எம்எஸ்ஸையும் படிக்கும், கரெக்டா? அப்போ ஏதாவது ஒரு குரூஷியல் இன்ஃபர்மேஷன் உள்ளே போயிடுச்சுன்னா, ஸோ தயவுசெய்து இந்த ஏஐ உள்ளே வரப்போகுது, மெட்டா ஏஐ வந்து வாட்ஸ்அப்புக்குள்ளே வரப்போகுது. அது வரும்போது அது கொடுக்குற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்னன்றதை படிச்சுட்டு, ஏன்னா மற்ற ஏஐக்கும் இப்போ இந்த மெட்டா சொல்கிற ஏஐக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், மற்ற ஏஐலாம் நீங்கள் ப்ராம்ப்ட் கொடுத்தா தான் அது வேலை செய்யும். ப்ராம்ப்ட்னா எனக்கு ஜெயகாந்தன் எழுதிய கதைகளின் பட்டியலை கொடு அப்படின்னு கேட்டிங்கன்னா உடனே கதை பட்டியலை கொடுக்கும். ஷேக்ஸ்பியர் எழுதிய நாடகங்களின் பெயர்களை சொல் அப்படின்னா அது ஒரு பட்டியலை கொடுக்கும். நம்ம கேட்டால் அது வேலை செய்யும். ஆனால் இந்த மெட்டா வந்து இப்போ எப்படி வேலை செய்ய போகுதுன்னா, பேக்ரவுண்ட்லேருந்தே வேலை செய்யுமா. மற்ற ஏஐலாம் வந்து பேக்ரவுண்டில் வேலை செய்யாது. நீங்கள் வந்து ஓப்பனில் வச்சிங்கன்னா தான் அது வேலை செய்யும், க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா வேலை செய்யாது, கம்முன்னு இருக்கும். இந்த மெட்டா ஏஐ எப்படி வேலை செய்ய போகுது? நீங்கள் அதுக்கிட்ட ப்ராம்ப்ட் கொடுக்காம இருந்தால் கூட அது வேலை செய்யும். ஏன்னா உங்கள் சேட் ஹிஸ்ட்ரியை அது மெயின்டைன் பண்ணி ஆகணும். ஒவ்வொரு மெசேஜ் வரும்போதும் எல்லா மெசேஜஸையும் அது வந்து கேட்டகரைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் உட்காந்து. அப்போ அது உண்மையிலே சேஃபா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி தான். இதை குறித்து தொழில்நுட்ப வல்லுநர்கள் யாரும் இருந்தீங்கன்னா உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் வந்து முழுமையான தொழில்நுட்பம் அறிந்தவன் கிடையாது, தொழில்நுட்பத்தோடு அறிமுகம் உடையவன், அவ்வளோதான். அறிந்தவன் சொல்ல முடியாது, அறிமுகம் உடையவன் சொல்லலாம். ஸோ இது குறித்த உங்களுக்கு வேறு ஏதாவது செய்திகள் தெரியும்னா கொஞ்சம் டீட்டெயிலாக கூட கொடுங்க. அதை நம்ம மற்ற படிக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்லை அதை படித்து நான் புரிஞ்சுக்கிட்டு அது குறித்த செய்திகளை மேலும் திரட்டி மேற்கொண்டு இன்னொரு வீடியோவில் கூட நம்ம அந்த செய்திகளை சொல்லலாம். ஸோ இது குறித்த உங்களுக்கு கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.